ஹலோ நண்பர்களே, ஜெயாவின் சமையலறைக்கு உங்களை வரவேற்கின்றேன். இந்த வீடியோவில் நாம் கேரட் தரும் நன்மைகளை பற்றி பார்க்கப் போகின்றோம். கேரட்டில் பொட்டாசியம், வைட்டமின் A, பையோடின், vitamin B six, vitamin K one போன்ற மினரல்கள் மற்றும் வைட்டமின்கள் நிறைந்துள்ளன. அவை இரத்த அழுத்தத்தை குறைத்தல், கண் பார்வையை கூர்மையாக்குதல், புரோட்டீன் அதிகரித்தல், ஆற்றலை அதிகரித்தல், எலும்புகளை உறுதியாக்குதல் போன்ற பல நன்மைகள் கிடைக்கும். நூறு கிராம் சிவப்பு கேரட்டில் முப்பத்தி எட்டு கிராம் கிலோகலோரி, ஆறு பாயிண்ட் ஏழு கிராம் கார்போஹைட்ரேட், ஒன் கிராம் புரதம், ஜீரோ பாயிண்ட் ஐந்து கிராம் கொழுப்பு, ஐந்து கிராம் நார்ச்சத்து, ஏழு மெக்ரான் வைட்டமின் சி, நாற்பத்தி ஐம்பத்தி ஒன் mcg வைட்டமின் A மற்றும் இரண்டு ஆயிரத்து ஆறு mcg பீட்டா கரோட்டின் ஆகியவை உள்ளது. அதில் உள்ள இனிப்புச் சுவை சர்க்கரை நோய் உள்ளவர்களுக்கு நல்லது. ஏனென்றால் சர்க்கரை அளவை கேரட் கட்டுப்பாட்டில் வைக்க உதவும். அதில் உள்ள நார்ச்சத்து நன்மை அளிக்கக்கூடிய செல்களை உருவாக்குகிறது. அதில் உள்ள இனிப்புச் சுவை சர்க்கரை நோய் உள்ளவர்களுக்கு நல்லது. ஏனென்றால் சர்க்கரை அளவை கேரட் கட்டுப்பாட்டில் வைக்க உதவும். அதில் உள்ள நார்ச்சத்து நன்மை அளிக்கக்கூடிய செல்களை உருவாக்குகிறது. இரத்தத்தில் இருக்கும் கொழுப்பை குறைக்க உதவும். இதய பிரச்சனைகள் இரத்தக் கொழுப்பு அதிகரிப்பால் ஏற்படக்கூடியது. கேரட்டை அதிகமாக சாப்பிட்டால் இரத்தக் கொழுப்பு குறையும். இதனால் எளிமையாக உடல் எடையை குறைக்கலாம். கண்களுக்கு நல்லது. கேரட்டில் இருக்கும் வைட்டமின் ஏ கண்களின் பார்வையை தெளிவாக்கி ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ள உதவும். இந்த வைட்டமின் தவிர கண்களுக்கு கேரட் பல நன்மைகளை வழங்குகிறது. உடல் எடையை குறைக்கும். குறைவான கலோரிகளே இருப்பதால் டயட்டில் இருப்பவர்கள் கேரட்டை சாப்பிடுவது நல்லது. இது தேவையற்ற கொழுப்பை குறைக்கிறது. புற்றுநோய் பாதிப்பு குறைவு. புற்றுநோய் உருவாவதை ஆரம்பத்திலேயே அழிக்கும் வல்லமை கேரட்டில் இருப்பதால் தினமும் எடுத்துக்கொள்ளுதல் நல்லது. சருமம் பளபளக்கும். உடல் ஆரோக்கியத்திற்கு மட்டுமல்ல, உடல் அழகை பராமரிக்கவும் கேரட் உதவும். கேரட்டில் வைட்டமின் சி மற்றும் பீட்டா கரோட்டின் ஆகிய இரண்டு ஆக்சிஜனேற்றங்கள் உள்ளது. இவை உங்கள் சருமத்தை சேதத்திலிருந்து பாதுகாக்கும். தினமும் கேரட் ஜூஸ் குடித்து வந்தால் முகம் பளபளப்பாகும். இந்த வீடியோக்கை நீங்கள் விரும்பினால் தயவு செய்து லைக் செய்து உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். மேலும் இந்த சேனலின் புதிய வீடியோ பார்க்க சப்ஸ்கிரைப் செய்ய மறக்க வேண்டாம். உங்களின் ஆதரவு எங்களுக்கு மிகவும் முக்கியமானது.